Director K R Vinoth இயக்கத்தில் lenin azmin, anumohan மற்றும் ஆர் வி உதயகுமார் நடிப்பில் வெளியாக இருக்க படம் தான் Red Label. இந்த படத்தோட விமர்சனத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Malai Murasu Vibe presents. இது படம் எப்படி இருக்குன்னா உங்க விஜய் டாமினிக்.
கேங்ஸ்டரா இருக்க வேண்டியவன்.
அவன் இந்த காலேஜுக்கே ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் மாதிரி சார்.
அவன் சேர்மன் ஆகக்கூடாது, நீ ஆகணும்.
Red Label இந்த படத்தோட ஒன்லைன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் நடக்கக்கூடிய ஒரு கொலை. அந்த கொலை செஞ்சது யார், அந்த அக்யூஸ்ட் மாட்டினாங்களா இல்லையா, அதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கதையோட அதை சுற்றி நடக்கக்கூடிய எமோஷனல் மற்றும் லவ் கலந்த ட்ராமா தான் அந்த படத்தோட ஒன்லைன். ஒரு பக்கம் இந்த கதை அப்படிங்கிறத ஆரம்பிக்கும் போது கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஒரு பிரைவேட் காலேஜில் ஆரம்பிக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா சேர்மன் எலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு நான் லீனியர் போர்ஷன் போது ஒரு ஃப்ளாஷ்பேக் போர்ஷன், அங்கே தான் ஹீரோவோட என்ட்ரி ஆரம்பிக்குது. ஹீரோ யார், அவரோட பேக்ரவுண்ட் என்ன அப்படிங்கிற மாதிரியான இங்கே ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஜஸ்டிஃபிகேஷன் வச்சு அதுக்கப்புறமா திரும்ப ப்ரெசென்ட்டோட கதைக்கு வராங்க. ஒரு பக்கம் சேர்மன் எலெக்ஷன் அப்படிங்கிற ஒரு வெயிட்டான கதை போகிற அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கும் ஹீரோய்க்குமான காதல், அந்த ஹீரோயின் எந்த இடத்துலேருந்து வராங்க, எந்த இடத்துல அவங்களுக்கான லவ் ப்ராப்ளம் ஆகுது, எந்த இடத்துல மறுபடியும் ஹீரோ திரும்பவும் கோயம்புத்தூருக்கு வந்து ஒரு பிரச்சனையில் சிக்கி சின்ன பின்ன மாறாரு அப்படிங்கிறதான் ஒரு கதையாக இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் மிக தெளிவாக காட்டப்பட்ட விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தில் ஆன்டகனிஸ்டாக ப்ளே பண்ணியிருக்கக்கூடிய பாண்டியன் அப்படிங்கிற ரோல் ஒருத்தர் நடிச்சிருக்காரு. அவங்களோட அப்பா பார்த்தீங்கன்னா, அதாவது ஆர் வி உதயகுமார் ஈரோடு தொகுதியோட எம்எல்ஏவாக இருப்பார். அவர் ஈரோடு தொகுதியில் எம்எல்ஏ அப்படின்ற பட்சத்தில் தன்னோட பையன் வெளியூரில் படிக்கிறாரு. ஸோ தன்னோட சொந்த தொகுதியில் படித்தா அவர் பையன் எவ்வளோ வெயிட்டு காட்டுவார், அதே வெளியூரில் படித்தா நீங்கள் எம்எல்ஏ பையன் சொல்ல முடியும், ஆனால் அந்தளவு ஆட முடியுமா அப்படிங்கிற ஒரு கதை கேட்குறப்போ அங்கே ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அந்த ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் அது கொஞ்சம் கரெக்டான விஷயத்தில் இருக்குது. அதாவது நான் சொந்த ஊரில் படிக்கிறேன், என்னோட அப்பா எம்எல்ஏ அப்படின்னா நான் அந்த மாதிரியான ரொம்ப அக்ரஸாக இல்லைனா ரொம்ப கெத்து காட்டுறது மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கும். ஆனால் எங்கள் அப்பா எம்எல்ஏவே இருந்தாலும் நான் வேறு ஊரில் இருக்கேன் அப்படின்ற பட்சத்தில் அங்கே அதிகாரம் இருக்கும், ஆனால் ரொம்ப ஆட முடியாதுன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் காமிச்சிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் லவ் போர்ஷன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லா இருந்தது. அதாவது ரொம்ப ஓவர் ரேட்டடாக இறங்கி கிரிஞ்சாக இல்லாமல் அந்த படத்துக்கும் அந்த பரபரப்புக்கும் தேவையான ஒரு லவ் போர்ஷன்ஸ் இருந்தது. anumohan அதிக அளவில் ஸ்க்ரீனில் தோண்டி தோண்டி நமக்கு வந்து கிரிஞ்சு கொடுப்பாரோ கிரிஞ்சு கொடுப்பாரோன்னு பயமாகவே இருந்தது. அப்படி இல்லாமல் அவர் கிரிஞ்சு கொடுக்காம அவருக்கு அந்த பேரில் வச்சிருந்த ஒரு விஷயத்தில் நல்லா வச்சிருந்தார். அதாவது அந்த படத்தில் அவரோட பேர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா குஞ்சு. ஆர்வி உதயகுமாரோட ரைட் ஹேண்ட் அப்பயே இருப்பார். ஏதோ ஒன்று சொல்லிகிட்டே இருக்கும்போது டக்குன்னு ஆர்வி உதயகுமாரில் குஞ்சு அப்படின்னு கூப்பிடாரு. ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்னு இறங்கி பேசுகிற அதெல்லாம் கொஞ்சம் anumohan செஞ்ச காமெடிகளோட அவர் பேரை உச்சரிக்கும் போது அந்த சிரிப்புகள் தான் அதிகமாக இருந்தது. ஆர்வி உதயகுமார் ஒரு எம்எல்ஏவாக ஒரு பொலிட்டீஷியனாக இருக்கக்கூடிய ஒரு வில்லனிசம் நம்ம பார்த்து பழகுன, நம்ம பார்த்து ரொம்ப பல பழசடிச்சு போன மாதிரியான ஒரு அரசியலுக்கான சீக்வன்ஸ் தான் இருந்தது. இருந்தாலும் அது கொஞ்சம் புதுவிதமாக இருந்தது. ஸ்வீட் பாக்ஸுங்கிற பேரில் ஒன்று கொடுத்து அதில் அது மூலமாக ஒரு ட்விஸ்ட்டை வச்சு அதுக்கப்புறம் ரொம்ப அதாவது இவரை வந்து ஒரு முன்னாள் ப்ரொடியூசரு, அது மட்டும் இல்லாமல் ஒரு நல்ல பர்ஃபார்மருங்கிற பட்சத்தில் இறங்கி ரொம்ப கிரிஞ்சு அடிப்போம்ல, அப்படி எதுவுமே அவங்க பண்ணலை. ரொம்ப கரெக்டாக இந்த இந்த இடத்துல இந்த இந்த ப்ளே பண்ணுங்கள், நீங்கள் ஓவர் ஆக்டிங் பண்ணிட வேணாம், பிலோ ஆக்டிங் பண்ணிட வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. படம் நகர விதம் ஃபஸ்ட் ஆஃப் வரையுமே கொஞ்சம் பரபரப்பாக பரபரப்பாக இருந்த பட்சத்தில் இதில் ஒரு மிக முக்கியமான விஷயம், ஹீரோ ரொம்ப டான்ஸ் ஆடி, ஹீரோயின் ரொம்ப டான்ஸ் ஆடி, ஆப்போசிட்டில் இருக்கிற டான்ஸ் ஆடி, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமே இந்த படத்தில் வைக்கல. அது ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அதாவது நம்ம படம் பார்க்குறப்பவே வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு பத்து படம் பார்க்குறோன்னா அதில் ஆவரேஜ், பிலோ ஆவரேஜ், உப்புமான்னு சொல்லிட்டு கேட்டகரிஸ் பிரித்து படம் பார்ப்போம். அந்த ஒரு பட்சத்தில் இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்குறப்போ ஓகே, இது வந்து கொஞ்சம் பட்ஜெட்டாக ப்ரொடக்ஷனாக சின்ன ப்ரொடக்ஷன் தான். அது மட்டும் இல்லாமல் உள்ள கேரக்டர்ஸும் பெரிய அளவில் யாரையும் வைக்கல, அவங்க வந்து கரெக்டான கேஸ்டிங்ஸ் வச்சுருக்காங்க. கதையும் பார்த்தீங்கன்னா காதல் சார்ந்து, ஒரு கல்லூரி சார்ந்து, ஒரு கொலை சார்ந்து போதும் ட்ரைலர் பார்க்குறப்ப நம்ம கண்டுபிடிச்சோம். இது மட்டும் இல்லாமல் இந்த படத்தோட ஹீரோ lenin வந்து பியர்டோடலாம் இருக்கார். எப்படி ஸ்டூடெண்ட் அக்செப்ட் பண்ணுறது, அப்போ ஒருவேளை அந்த படம் பிலோ ஆவரேஜ் கேட்டகரியில் போயிருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்தது. ஆனால் அந்த மாதிரி படங்களில் செஞ்ச செஞ்ச தப்ப இந்த படத்தில் கேஆர் வினோத்தும் ப்ரொடக்ஷன் டீம் பண்ணவே இல்லை, ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. என்ன அப்படின்னா இதில் வந்து நம்ம அந்த மாதிரியான விஷயங்கள் வச்சிடக்கூடாது. லவ்வோ சாங்ஸோ அதில் இருக்கக்கூடிய டான்ஸோ அது மாதிரியான விஷயங்கள் எதுவுமே வச்சிடக்கூடாது. லவ் இருக்குது, பாட்டு இருக்குது, ஆனால் அதில் இறங்கி ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த காலேஜ்னால் கெத்துக்கடி டான்ஸ் ஆடி எதுவுமே வைக்கல. காலேஜ் போர்ஷனாக லெனினுக்கு இருந்தால் அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் ஒரு ஷார்ப்பான போர்ஷன், அதோட கட் ஆகுது. அதுக்கும் ப்ரெசன்ட் போர்ஷனில் அவர் என்ன மாதிரியான விஷயங்களில் ஒரு சேர்மன் எலெக்ஷனில் ஈடுபடுறார் அப்படிங்கிற ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் அவர் காலேஜுக்குள்ளே வர்றதுக்கோ இல்லை வெளியில் இருக்கிறதுக்கோ இந்த இடத்துக்கு எதுக்கு lenin வரணும், இந்த இடத்துக்கு எதுக்கு கதிர் வரணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வர்றப்போ இந்த இடத்துல இவர் வந்தால் தான் இப்படி ஒரு வேலை நடக்கும்னு சொல்லி அவர் பண்ணுற தொழிலை அதுக்கான ஒரு போர்ஷன்ஸும் காட்டுறது நல்லா இருந்தது. இது மட்டும் இல்லாமல் ஆர் வி உதயகுமார் ஒரு பக்கம் சொல்லிட்டேன், munishkanth ஒரு ஒரே ஒரு காட்சியில் வந்துட்டு போகிறாரு, அடுத்தடுத்து வருவார்னு நினச்சோம், ஆனால் வரல. ஒருவேளை அது கட்டில் எதுவும் போயிடுச்சா அப்படிங்கிறதும் தெரியலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட மேக்கிங் அப்படின்னு சொல்லும்போது கண்டிப்பாக டிஓபி ரொம்ப ப்ளஸ்ஸாக சொல்லிடணும். ஒரு சில இடங்களில் நம்ம பார்க்குற மாதிரி ரொம்ப லைட்டிங்ஸ் அண்ட் ஷேட்ஸ் தெரிகிற மாதிரி லைட்டிங்ஸ் இருந்தாலும் சில இடங்களில் ஷேக்ஸ் இல்லாமல் எடுத்த விதம், அதாவது அதிர்வுகள் இல்லாமல் ஆற்றல்கள் இல்லாமல் எடுத்த விதம் ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா ப்ரீ கிளைமேக்ஸ் போர்ஷன், ஒரு மாடியிலேருந்து கட்டிக்கிட்டு இருக்க பில்டிங்லேருந்து ஒரு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. ஸோ அதை பண்ணுறப்போ அங்கே எடுக்கக்கூடிய விஷயங்கள், இந்த ஸ்டெப்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றப்போ ஸ்டேபிளாக எடுக்கக்கூடிய ஷார்ட்ஸ் எல்லாமே அஸ் டிஓபியாக சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கைலாஸ் மேனன் இந்த படத்தோட மியூசிக் கம்போசர். இந்த படத்தோட டைட்டில் வர்ற வரைக்கும் இந்த படத்துக்கான மியூசிக் வந்து ரொம்ப பிரம்மாண்டம் வந்தது. அதாவது என்னடா ரொம்ப ரொம்ப அதிகமான ஒரு பிஜிஎம் எல்லாத்தையும் இங்கே போட்டாங்க, படத்துக்குள்ளே என்ன போடுவார்னு பார்த்தா இந்த இடத்துலையும் நமக்கு ஒரு மாதிரி காதை மூடாத, நம்மளுக்கு ஒரு மாதிரி அசப்பு தட்டாத, நம்ம காதை குத்தி கிழிக்காத டோன்ஸ், ரொம்ப சாஃப்டாக ஒரு பரபரப்புக்கு ஒரு பதட்டத்துக்கு என்ன மாதிரி டோன் வேணுமோ அந்த டோனை எடுத்துகிட்டு போனார். எங்கேயுமே இந்த படத்தில் வந்து டோனாது, இந்த படத்தில் வந்தால் டோனாதுன்னு சொல்லி எங்கேயுமே நம்ம பார்த்து லூப்பில் கண்டுபிடிக்க முடியாத மாதிரி புது டோனாகவும் போட்டிருந்தார். பிஜிஎம்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. ஸோ மியூசிஷியனும் இந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ளஸ். அதுக்கப்புறம் எடிட்டர் அதிகமான ஜம்ப்ஸ் வரல, அதிகமான ஜம்ப்ஸ் தெரியலை, அது இன்னும் ஒரு பெரிய ப்ளஸ். ஸோ இந்த படத்துக்கு டெக்னிக்கல் டீம் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. ப்ரொடியூசராக lenin வந்து கரெக்டான ஒரு டீமும் ஒரு கேஸ்டிங்ஸ் வச்சுருந்திருக்காரு. இதெல்லாம் இந்த படத்துக்கு பாசிட்டிவ். அந்த படத்துக்கு நெகட்டிவ் அப்படிங்கிறதோட want to be make better அப்படின்னா இந்த படத்தை இன்னும் பெட்டர் எப்படி மேக் பண்ணியிருக்கலாம் அப்படின்னா இந்த படத்தில் இன்னும் கேஸ்டிங்ஸ் கொஞ்சம் பவரான கேஸ்டிங்ஸ் வச்சிருந்தா அந்த படம் இன்னும் நல்லா வெளில தெரிஞ்சிருக்கும். இப்போ கொஞ்சம் வெளில தெரியுது அந்த Redlabel அப்படிங்கிற ஒரு டைட்டில் அப்படிங்கிற ஒரு விஷயமே. பட் இதை தாண்டி இதில் வந்து கேஸ்டிங்ஸை பெருசாக இறக்கிருந்தா அந்த படம் இன்னும் நல்லா இருந்திருக்கும். அதுக்கு பட்ஜெட் கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் அந்த படம் இன்னும் வெளியில் போய் சேர்றதுக்கு கேஸ்டிங்ஸ் மெயினாக இருந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் எடுக்கப்பட்ட சூழல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ காலேஜ் போர்ஷன் அங்கே இருக்கக்கூடிய எலெக்ஷன் இன்னும் கொஞ்சம் கிராண்டாக காட்டிருக்காங்க. லைக் மாஸ்டர் படத்தில் வரக்கூடிய ஒரு சேர்மன் எலெக்ஷன் மாதிரி கொஞ்சம் கிராண்டியராக காமிச்சிருக்காங்க. அது ஒரு தனி போர்ஷனில் காமிச்சிருக்கலாம். ஸோ ஒருவேளை இதை எடுத்தோம்னா மாஸ்டர் கூட ஆப்ட் ஆகிடும் அப்படிங்கிற மாதிரி நினச்சாங்களே என்னமோ தெரியல, வித்தியாசமாக காட்டுறோம் அப்படிங்கிற பேரில் கொஞ்சம் கம்மியாக காமிச்சது. அதுக்கப்புறமா ப்ரீ கிளைமேக்ஸில் ஒரு மொட்டை மாடி சீன் சொன்னேன். ஸோ அந்த மொட்டை மாடி சீன் வர்றப்போ ஒரு கேங் ஒன்று வருவாங்க. ஸோ அந்த விஷயத்தை இன்னும் கொஞ்சம் மேக் பண்ணியிருக்கலாம். காலேஜ் கல்ச்சுரல்ஸ் வந்து எல்லாத்துலேயுமே இது பட்ஜெட்டட் ஃபிலிம் அப்படிங்கிறது லைட்டாக நமக்கு அந்த வாடை அடிக்கிற மாதிரியான ஒரு மேக்கிங் இருந்தது. அதை மட்டும் கொஞ்சம் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து டைட் பண்ணி இன்னும் கொஞ்சம் பண்ணியிருந்தா அது வெளியில் தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த படத்தோட ப்ரொமோஷன்ஸ்னாலேயே இந்த படம் ரெட் லேபிளுங்கிறது தனியாக வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த வாரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து படங்களுக்கு மேலே ரிலீஸ் ஆகுது. அதில் ரீ ரிலீஸ் பார்த்தீங்கன்னா மூணு நாலு படம் ரிலீஸ் ஆகுது. சட்டா குடா படான்னு சொல்லிட்டு ஏதோ டைட்டில் எல்லாம் படங்கள் வந்துட்டு இருக்கு. அந்த ஒரு வரிசையில் ரெட் லேபிளும் வருது. Redlabel குடும்பத்தோடு போய் பார்க்கலாமா, எந்த மாதிரி ஆபாசங்களும் இருக்குமா, அப்படியா இருக்குமா, அப்படிமா இருக்கான்னு கேட்டால் அது எதுவுமே கிடையாது. காலேஜ் போர்ஷன்ஸ் தான். எந்த இடத்துலையும் ஒரு லிப்லாக் இல்லை, எங்கேயும் பெரிய வந்து ஹக் பண்ணுற மாதிரியோ இல்லைனா ஆபாசமாக பேசக்கூடிய டபுள் மீனிங் வேர்ட்ஸோ எதுவுமே கிடையாது. ரொம்ப நாள் கழித்து டபுள் மீனிங் வேர்டு இல்லாத ஒரு படத்தை பார்த்த மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஸோ உங்களோட பார்வையில் Redlabel படம் எப்படி இருந்தது? உங்களுக்கு அந்த படம் பார்க்குறப்ப காலேஜ் போர்ஷன்ஸ் ஞாபகம் வந்ததா? உங்களுக்கு அந்த படத்தில் யாரோட நடிப்பு பிடிச்சது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம மாலை முரசு வைப்பை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.